ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்குறோன்னா, அங்கே பாருங்கள், இதெல்லாம் விற்பனைக்கு உள்ள குட்டிங்க. நம்ம இப்போ ஆடுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு குட்டியை மட்டும் விற்கிறோம். நம்ம குட்டி விற்கிற குட்டிங்க தான் இதுங்கெல்லாம். பாருங்கள், அந்த வெள்ளை கலரில் இருக்கிற எல்லாம், அந்த பொரி கலரு, இந்த கருப்பு கலரு, இதில் கெடா குட்டி. அங்கே முன்னாடி ஓடுது பாருங்கள், வெள்ளை கலர் கெடா குட்டி. இதில் போகிறது அந்த வெள்ளை கலர் கெடா குட்டி, அந்த கொரா குட்டி ஒன்று வெள்ளை கலரில், அந்த சாம்பல் கலரில் இருக்கிற குட்டிங்க எல்லாம் கொடுக்கறது. யாருக்காவது குட்டி விற்பனைக்கு வளர்ப்புக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். இதில் 5 கெடா குட்டி இருக்குது, 4 பொட்டை குட்டி இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இங்க பாருங்கள், இது ரெண்டும் அது கெடா குட்டி, இந்த கருப்பு கலரு கெடா குட்டி, அந்த கருப்பு கலர் கெடா குட்டி, இந்த பொரி கலர் பொட்டை குட்டி, இந்த ஒயிட் கலரில் கெடா குட்டி. இதில் கெடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று, இது கெடா குட்டி. பாருங்கள், அங்கே நிற்கிறது வந்து கெடா குட்டி. அது ஆட்டுக்கு நிறுத்தலாம், நல்ல நல்ல நெட்டுப்போக்கான குட்டி. நம்மக்கிட்ட ஒரு குட்டி வெள்ளை கலரில் இருக்குது, அதனால் இந்த குட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது. யாருக்காவது வளர்ப்புக்கு குட்டி வேணும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்பர் இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you friends.